நம்ம ஊர் புதுக்கோட்டையில 175 வருஷமா இருக்க முருகர் கோயிலை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அட ஆமாங்க, மேலராஜ வீதி டவுன் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிறதாங்க நம்ம நைனாராஜ தண்டபாணி முருகர் கோயில். இந்த கோயிலை பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு சொல்ல போறோம். சுமார் ஒரு 175 வருஷங்களா இந்த கோயிலை பராமரிச்சுட்டு வராங்க. வாரந்தோறும் நம்ம தண்டாயுதபாணி சுவாமிக்கு செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணியிலிருந்து இரவு 8 மணி வரையும் வேல் பூஜை நடத்திட்டு வராங்க. இந்த ஒரு வேல் பூஜையில நம்ம கலந்துக்கிறதுனால பல கஷ்டங்கள், இன்னல்கள் இது தீர்றது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு கல்வி செல்வம் பெருகவும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணமாகவும், குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கவும், நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்கதாகவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, பல பேரோட கோரிக்கையும் கஷ்டங்களையும் தீர்த்து வச்சதுனால அவங்களே முன் வந்து துலாபாரம் அமைத்து துலாபாரத்துல காணிக்கை செலுத்திட்டு வராங்க. நீங்களும் கண்டிப்பா வாரந்தோறும் இந்த ஒரு செவ்வாய்க்கிழமை நடக்கும் வேல் பூஜையில கலந்துக்கிட்டு பரிபூர்ண முருகரோட அருள் பெற்று எல்லோரும் சந்தோஷமா இருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அருள்.